kickboxing போட்டியில் பதக்கம் பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா. சென்னை தமிழ்நாடு விளையாட்டு மற்றும் உடற்கல்வி பல்கலைக்கழக அரங்கில் கடந்த மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய தேதிகளில் நடைபெற்ற தமிழ்நாடு அமைச்சூர் கிக் பாக்ஸிங் அசோசியேஷன் சார்பில் மாநில அளவிலான போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் karur மாவட்ட அணி வீரர்கள் ஐந்து தங்கப் பதக்கம், ஐந்து வெள்ளி பதக்கம், ஆறு வெண்கல பதக்கம் உட்பட மொத்தம் பதினாறு பதக்கங்களை வென்று சிறப்பிடம் பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களை karur மாவட்ட விளையாட்டு அலுவலர் உமாசங்கர் மற்றும் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் திருமதி ஜெயலட்சுமி ஆகியோர் பாராட்டினார். karur அமைச்சூர் கிக் பாக்ஸிங் சங்க செயலாளர் திரு ரவிக்குமார் மற்றும் துணை செயலாளர் திரு தமிழ்ச்செல்வன் ஆகியோர் உடனிருந்தனர். முதலிடம் பிடித்த ஐந்து மாணவர்கள் இம்மாத இறுதியில் பூனேவில் நடக்கும் தேசிய அளவிலான போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.